பாளையங்கோட்டை CSI matric மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விளையாட்டு விழா நெல்லை CBCID ADSP Shankar பங்கேற்பு. JJ News Tamil செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேப்பா தவசிக்கனி. திருநெல்வேலி மாநகரம் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே உள்ள CSI matric மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழா பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி CBCID கூடுதல் துணை கண்காணிப்பாளர் ஆர். சங்கர் தலைமை தாங்கி CSI matric மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மாவட்ட மேனாள் விளையாட்டு அலுவலர் டாக்டர் சேவியர் ஜோதி சற்குணம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். பாளையங்கோட்டை CSI matric மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஜி. ஜேசுராஜா முன்னிலை வகித்தார். பள்ளியின் முதல்வர் இளமுனைவர் PS Jerin வரவேற்றார். திருநெல்வேலி திருமண்டல உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி மேலாளர் சுதர்சன் ஆரம்ப ஜெபம் செய்தார். CSI matric மேல்நிலைப் பள்ளியின் ஆட்சிக்குழு தலைவர் we. Stephen Muller, Rehana Parveen, Jessie, Gunaseeli ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். முடிவில் பள்ளியின் துணை முதல்வர் பெல்லா நன்றி கூறினார்.
Parents, there's an exciting game for you. If you want to participate in the game, be ready. Next, we are going to conduct games for parents. ப்ரோக்ராம்க்கு வந்த எல்லாரும் டோக்கன் வாங்கிக்கோங்க. மிஸ் ஸ்டெல்லா கிட்ட டோக்கன் இருக்கு. லாஸ்ட் லக்கி டிரா நடக்கும். வின்னருக்கு பிரைஸ் இருக்கு. டோக்கன் வாங்கிக்கோங்க.